விஜயின் கரூர் பிரச்சாரத்தில் சிக்கி நாற்பது பேர் உயிரிழந்த நிலையில மரத்தில் இருந்து கீழே விழுந்து உயிரிழந்தவர்களுடைய விவரங்களை சரிபார்ப்பதற்காக மரத்தினுடைய உயரம் உள்ளிட்டவற்றை கணக்கிடக்கூடிய பணியில வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். கள விவரங்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக். இந்த நாற்பது பேர் உயிரிழந்திருக்காங்க, இதுல மரத்துல இருந்து உயிரிழந்திருக்காங்களா அப்படிங்கிற கணக்கெடுக்கக்கூடிய பணியில வனத்துறையினர் ஈடுபட்டு வரதை நம்ம பார்க்குறோம். அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க. என்னென்ன மாதிரியான பணிகள்ல வனத்துறையினர் ஈடுபட்டு வராங்க?
வணக்கம். விஜயின் மக்கள் சந்திப்பில் நேற்று மாலை வந்து கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பது பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் தொடர்பாக மாநில அரசாங்கம் வந்து ஒரு நபர் விசாரணை குழு ஆணையம் அமைத்து விசாரணையை வந்து நடத்த இருக்கிறாங்க. இந்த சூழல்ல அனைத்து துறை சார்ந்த விசாரணையும் வந்து தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. அதன் ஒரு பகுதியாக தான் வனத்துறையினர் வந்து இங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. நேற்று சம்பவம் நடைபெற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு மரங்கள் இருக்கு. இப்ப நீங்க பார்க்கக்கூடிய பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு இந்த மரம் காவல்துறை வந்து கிரைம் ஸ்பாட்டாக இந்த பகுதியை வந்து நோட் பண்ணி மார்க் செய்து வச்சிருக்காங்க. அப்படி இந்த மரக்கிளைகள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உடஞ்சிருக்குன்னு தெரியும். இப்ப நாற்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த நாற்பது பேர் எப்படி உயிரிழந்திருக்கார்கள் என்பதை வந்து பிரேத பரிசோதனையில வந்து மருத்துவர்கள் வந்து ஒரு அறிக்கையா கொடுப்பாங்க. அந்த அறிக்கையை வந்து இங்க இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை, வனத்துறையினர் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வந்து அவர்கள் இங்க வந்து கள ரிப்போர்ட்டை வந்து பதிவு செஞ்சாங்க, பதிவு செய்வாங்க. அப்படிதான் வனத்துறையினர் வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த ஆறு மரங்கள்ல வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஆறு மரங்களுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, அதே சமயம் எத்தனை கிளைகள் இருக்கு, எங்கிருந்து விழுந்திருப்பார்கள், எப்படி வந்து உயிர் அவர்களுக்கான உடலில் காயம் ஏற்பட்டிருக்கும், அது இந்த உயரத்திலிருந்து விழும்போது எப்படி பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் என்ற வனத்துறை சார்பாக ஒரு அறிக்கையை வந்து தயார் செய்யப்படும். அப்படி அவர்கள் செய்யப்படும் அறிக்கையும் பிரேத பரிசோதனையில் வர வரக்கூடிய அறிக்கையும் இதை அனைத்தையுமே வந்து ஒற்றிசை செய்த ஒருங்கிணைத்து பார்த்து அந்த உயிர உயிரிழப்புக்கான காரணங்கள் வந்து விசாரணைக்கு வந்து பயன்படுத்துவதற்கான ஒரு தகவலாக தான் தற்போது வந்து மற்ற துறைகள் வந்து பணி செஞ்சுட்டு இருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக தான் வனத்துறையினர் வந்து இங்க இருக்கக்கூடிய மரக்கிளைகள், மரத்தின் நீளம், அகலம் வந்து சேகரிக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் வந்து விசாரணைக்கு அடுத்த கட்டம் செல்லும் பொழுது இதை வந்து தொழில்நுட்ப ரீதியாக விசாரணை, டிஜிட்டல் ஆவணங்களும் வந்து சேகரிப்பாங்க. அதே சமயம் அறிவியல் ரீதியான ஆவணங்களையும் வந்து சேகரிப்பாங்க. அப்படி வந்து சேகரிக்கக்கூடிய ஒரு பணியாகத்தான் வனத்துறையினர் வந்து இங்க இருக்கக்கூடிய மரங்களின் எண்ணிக்கை மற்றும் மரத்தின் அளவு, உயரம் இவை கணக்கிடும் பணியில ஈடுபடக்கூடிய ஒரு நிகழ்வாக நம்ம பார்த்திருக்கோம். தொடர்ந்து வந்து பொதுப்பணித்துறை, வனத்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, உள்ள மின் மின்சாரத்துறை, இவங்க அனைத்து துறைகளும் வந்து களத்தில் அவர்களுடைய இந்த விபத்துக்கான, இந்த கூட்ட நெரிசல், இந்த உயிரிழப்புகளுக்கான பாதிப்புகள் குறித்தான அறிக்கைகள் தயார் செய்யப்பட்டிருக்கு. ஒரு நபர் குழு விசாரணை வந்து அவங்க அந்த விசாரணையை தொடங்கும் பொழுது துறை சார்ந்தான அறிக்கைகள் வந்து அவங்க கிட்ட சமர்ப்பிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கு. அதற்காகத்தான் துறை சார்ந்த ஒவ்வொரு உயர் அதிகாரிகளும் இங்க வந்து அவர்களுடைய ஊழியர்கள், பணியாளர்களிடம் உத்தரவு கொடுக்கப்பட்டு இந்த விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்காங்க. அப்படிதான் வனத்துறையினர் இங்க இருக்கக்கூடிய மரங்களின் அளவையும் எண்ணிக்கையும் கணக்கிடும் பணியில ஈடுபட்டு இருக்காங்க.
நன்றி கார்த்திக் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.